அரசுரிமையை பற்றி இவர்கள் என்ன பேசப் போகிறார்கள் இந்த கூட்டத்தில் நடக்கப் நடக்கப்போவதை அறிந்து கொண்டே தீர வேண்டும் இதை காட்டிலும் வசதியான இடம் வேறு கிடையாது ஆழ்வார்க்கடியான் எப்படியாவது போகட்டும் அவனை பற்றி நமக்கு என்ன கவலை என்று அங்கேயே உட்கார்ந்து கொண்டார் அவர் மனதில் முன்னரே ஏதோ மர்மமான நிகழ்ச்சி நடைபெறப் போவதாக தோன்றியது தன் குழப்பங்களை தீர்த்து கொள்ள சரியான சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது என கூர்ந்து கவனிக்கத் தொடங்கினார் உங்களுக்கெல்லாம் முக்கியமான ஒரு செய்தியை சொல்லவே நான் வந்திருக்கிறேன் அதற்காகவே இந்த கூட்டத்தை சம்புவரையர் கூட்டியிருக்கிறார் சுந்தர சோழ மகாராஜாவின் உடல்நிலை மிகவும் மோசமாக இருக்கிறது அரண்மனை வைத்தியரிடமும் மந்திரமாக கேட்டு பார்த்தேன் அவர்கள் அதிக காலம் உயிரோடு இருக்க மாட்டார் என்று சொல்லிவிட்டார்கள் இனிமேல் நடக்க வேண்டிய காரியங்களை பற்றி கலந்து ஆலோசிக்க வேண்டும் என்று பழுவேட்டையர் கூறினார் ஜோசியர் என்ன சொல்கிறார் என்று கூட்டத்தில் ஒருத்தர் கேட்டார் ஜோசியரை போய் ஏன் கேட்க வேண்டும் சில நாட்களாக பின் மாலை நேரத்தில் வானத்தில் வாழ்நச்சித்திரம் தெரிகிறதே அது போதாதா என்றார் ஒருவர் ஜோசியர்களையும் கேட்டாகிவிட்டது அவர்கள் சில காலம் தள்ளி போடுகிறார்கள் அவ்வளவுதான் எப்படி இருந்தாலும் அடுத்த பட்டத்துக்கு உரியவர் யார் என்பதை நாம் யோசித்து ஆக வேண்டும் என்றார் பழுவேட்டரையர் பற்றி இனி யோசித்து என்ன பயன் ஆதித்த கரிகாலருக்கு தான் இளவரசு பட்டம் இரண்டு வருடத்துக்கு முன்பே கட்டியாகிவிட்டதே என்று இன்னொரு தற்கொள் கூறியது உண்மைதான் ஆனால் இளவரசு பட்டம் கட்டுவதற்கு முன்னால் நம்மில் யாருடைய யோசனையாவது கேட்கப்பட்டதா என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் இங்குள்ள ஒவ்வொருத்தருடைய மூதாதையரும் பல போர்களில் உயிர் தியாகம் செய்து இந்த சோழ ராஜ்யத்தின் மேன்மைக்காக பாடுபட்டவர்கள் ஒவ்வொருவர் குடும்பத்திலும் இளம் பிள்ளைகள் காலத்தில் செத்திருக்கிறார்கள் இன்றைக்கும் ஈழ நாட்டில் நம்முடைய குலத்தையும் குடும்பத்தையும் சேர்ந்தவர்கள் போர் செய்து வருகிறார்கள் ஆனால் அடுத்த பட்டத்துக்கு வரவேண்டியவரை தீர்மானிப்பதில் நம்முடைய அபிப்பிராயத்தை கூட கேட்க அவசியமில்லாமல் போனது மகாராஜாவுக்கு என்று கூறினார் பழுவேட்டரையர் யோசனை கேட்கவில்லை என்பது சரிதான் ஆனால் யாரையுமே யோசனை கேட்கவில்லை என்று கூறுவது சரியல்ல பெரிய பிராட்டியான செம்பியன் மகாதேவியின் யோசனையும் இளைய பிராட்டியான குந்தவி தேவியின் யோசனையையும் கேட்கப்பட்டன இல்லை என்று பழுவேட்டையர் கூற முடியுமா என்று கேலியான துணையில் ஒருவர் கூறவும் சிலர் சிரித்தார்கள் ஆஹா நீங்கள் சிரிக்கிறீர்கள் எப்படிதான் உங்களுக்கு சிரிக்க தோன்றுகிறதோ நான் அறியேன் நினைக்க நினைக்க எனக்கு வயிறு பற்றி எரிகிறது ரத்தம் கொதிக்கிறது எதற்காக இந்த உயிரை வைத்துக்கொண்டு வெட்கங்கட்டு வாழ வேண்டும் என்று தோன்றுகிறது இன்று சன்னதம் வந்து ஆடிய துர்க்கை பலி கேட்பதாக சொன்னான் ஆயிரம் வருடத்து பரம்பரை ராஜவம்சத்தில் பிறந்தவர் நரபலி வேண்டும் என்று சொன்னான் என்னை பலி கொடுத்து விடுங்கள் என்னுடைய குலம் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் பழமையானது நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் கத்தியினால் என் கழுத்தில் ஒரு போடு போட்டு என்னை பலி கொடுத்து விடுங்கள் அன்னை துர்க்கை அடைவாள் என் ஆத்மாவும் சாந்தி அடையும் என்று ஆவேசமாக பேசினார் பழுவேட்டரையர் ஒரு நேரம் மௌனம் குடிகொண்டிருந்தது பின்னர் சம்புவரையர் தங்களின் பரிகாச சிரிப்பிற்கு உணர்ச்சி ததும்ப மன்னிப்பு கேட்டார் தாங்கள் எங்கள் இணையில்லா தலைவர் ஆவீர் தங்கள் கட்டளை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று கூறினார் கொஞ்சம் பொறுமை இழந்து விட்டேன் அதற்காக நீங்கள் என்னை மன்னிக்க வேண்டும் ஒரு விஷயத்தை எண்ணி பாருங்கள் சரியாக இன்றைக்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் விஜயாலய சோழர் முத்திரையர்களை முறியடித்து ஊரை கைப்பற்றினார் தெற்கே குமரி முனையிலிருந்து வடக்கே துங்கபத்திரை கிருஷ்ணை வரையில் சோழ சாம்ராஜ்யம் நாளைக்கு நாள் பெருகி வந்திருக்கிறது பாண்டிய நாடு நாஞ்சில் நாடு யாருக்கும் வணங்காத சேர நாடு தொண்டை மண்டலம் பாகி நாடு கங்கப்பாடி வைதும்பர் நாடு பொன்னி நதி உற்பத்தியாகும் குடகு நாடு ஆகிய இத்தனை நாடுகளும் சோழ சாம்ராஜ்யத்துக்கு அடங்கி கப்பம் கட்டி வருகின்றன நாடுகளிலும் நம் சோழ நாட்டு புலிக்கொடி பறக்கிறது தெற்கே ஈழமும் வடக்கே இரட்டை மண்டலமும் வேங்கியும் கூட இதற்குள் நமக்கு பணிந்திருக்க வேண்டும் அப்படி பணியாததற்கு காரணங்களை நான் சொல்ல வேண்டியதில்லை அவைகள் எல்லாம் உங்களுக்கு தெரிந்ததுதான் என்றார் பழுவேட்டரையர் ஆம் எல்லோருக்கும் தெரியும் ஈழமும் இரட்டை பாடியும் வங்கியும் கலிங்கமும் பணியாததற்கு இரண்டு காரணங்கள் உண்டு ஒரு காரணம் வடதிசை மாதண்ட நாயகராகிய இளவரசர் ஆதித்த கரிகாலர் இன்னொரு காரணம் தென் திசை படைத்தலைவரான அவருடைய தம்பி அருள்மொழிவர்மர் மலவரையர் கூறும் காரணத்தை நான் ஒப்புக்கொள்கிறேன் சென்ற நூறாண்டு காலமாக இந்த சோழ நாட்டில் சேனாதிபதி நியமிக்கும் மரபு வேறாயிருந்தது பல யுத்தங்களில் ஈடுபட்டு அனுபவம் பெற்ற வீராதி வீரர்களையே படைத்தலைவர்களாகவும் மாதண்ட நாயகர்களாகவும் நியமிப்பார்கள் ஆனால் இப்போது நடந்திருப்பது என்ன மூத்த இளவரசர் வடதிசை சேனாதிபதி அவர் என்ன செய்கிறார் இரட்டை மண்டலத்தின் மீதும் வேங்கி நாடு மீதும் படையெடுத்து போகவில்லை காஞ்சிபுரத்தில் உட்கார்ந்து கொண்டு மாளிகை கட்டி கொண்டிருக்கிறார் வீர பெருங்குடியில் பிறந்த வீராதி வீரர்களாகிய உங்களை கேட்கிறேன் இதற்கு முன்னால் தமிழகத்தில் எந்த மன்னராவது தாம் வசிப்பதற்கு பொன்னால் மாளிகை கட்டியதுண்டா உலகமெங்கும் புகழ் பெற்று பரப்பி வரும் கைலாசவாசியாருக்கும் மதுரையும் ஈழமும் கொண்ட பராந்தக சக்கரவர்த்தி கூட தாம் வசிப்பதற்கு பொன்மாளிகை மாளிகை தில்லை சிற்றம்பலத்துக்கு தான் பொன் கூரை வேந்தார் ஆனால் இளவரசர் ஆதித்த கரிகாலர் தாம் வசிப்பதற்கு காஞ்சிபுரத்தில் பொன்மாளிகை மாளிகை கட்டுகிறார் பல்லவ சக்கரவர்த்திகள் தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து வந்து பாரம் புரிந்த அரண்மனைகள் இவருடைய அந்தஸ்துக்கு போதவில்லையாம் பொன்னிழைத்த அரண்மனை கட்டுகிறார் இத்தினங்களையும் அப்பொன் மாளிகை சுவர்களில் பதிக்கிறார் கங்காப்பாடி நுழம்பம்பாடி குடகு முதலிய நாடுகளில் வெற்றியடைந்து கைப்பற்றி கொண்டு வந்த பொருள்களில் ஒரு செப்பு காசாவது தலைநகரில் உள்ள புக்கிச சாலைக்கு அவர் இதுவரை அனுப்பவில்லை பொன்மாளிகை கட்டி முடிந்துவிட்டதா என்று கேட்டார் நூறுத்தர் ஆம் முடிந்து விட்டது என்று என்னுடைய அந்தரக உற்றல்கள் மூலம் அறிந்தேன் அத்துடன் சுந்தர சோழ மகாராஜாவுக்கு அவருடைய அருமை மூத்த புதல்வரிடம் கட்ட கட்டியிருக்கும் பொன் மாளிகையில் வந்து சுந்தர சோழ மகாராஜா சில காலம் தங்கியிருக்க வேண்டும் என்று கழுவேட்டரையர் கூறினார் மகாராஜா காஞ்சிக்கு போகப் போகிறாரா என்று ஒருவர் கவலை ததும்பிய குரலில் கேட்டார் அத்தகைய கவலை உங்களுக்கு வேண்டாம் அப்படி ஒன்றும் நேராமல் பார்த்து கொள்ள நான் இருக்கிறேன் தஞ்சை கோட்டை காவலனாகிய என் சகோதரன் இருக்கிறான் பழுவேட்டரையரின் அனுமதி இல்லாமல் யாரும் தஞ்சை கோட்டைக்குள் புக முடியாது என்னை அறியாமல் யாரும் மகாராஜாவை பேட்டி காணவும் முடியாது ஓலை கொடுக்கவும் முடியாது வரையில் இரண்டு மூன்று தடவை வந்த ஓலைகளை நிறுத்திவிட்டேன் வாழ்க பழுவேட்டையர் வாழ்க பழுவூர் மன்னர் வாழ்க அவர் வீரம் என்று கோஷங்கள் எழுந்தன இன்னும் கேளுங்கள் பட்டத்தை இளவரசர் செய்யும் காரியங்களை காட்டிலும் ஈழத்தில் போர் நடத்த சென்றிருக்கும் இளவரசர் அருள்மொழி மர்மரின் காரியங்கள் மிக மிக விசித்திரமாக இருக்கின்றன யுத்த தர்மத்தை பற்றி நாம் அறிந்திருப்பதென்ன பரம்பரை பரம்பரையாக பல நூறு ஆண்டுகளாக நம் முன்னோர்கள் கடைபிடித்து வந்திருப்பதென்ன நம் நாட்டு படைகள் வேறு நாட்டு படைகள் மீது படையெடுத்து சென்றால் நம் படைகளுக்கு வேண்டிய உணவுகளை அந்த வேற்று நாட்டுகளிலேயே சம்பாதித்து கொள்ள வேண்டும் அந்த நாடுகளை கைப்பற்றும் பொருளை கொண்டே வீரர்களும் ஊதியமும் கொடுக்க வேண்டும் இந்த பொருளை தலைநகரில் உள்ள அரசாங்க பொக்கிசத்துக்கு அனுப்பி வைக்க வேண்டும் ஆனால் இளவரசர் அருள்மொழிவர்மர் என்ன செய்கிறார் தெரியுமா ஈழ நாட்டில் உள்ள நம் போர் வீரர்களுக்கெல்லாம் இங்கிருந்து கப்பல்களில் உணவு அனுப்பி வைக்க வேண்டுமாம் ஒரு வருஷ காலமாக நானும் பத்து தடவை பல கப்பல்களில் ஏற்றி உணவு அனுப்பி வைத்திருக்கிறேன் இந்த அதிசயமான காரியத்துக்கு இளவரசர் அருள்மொழிவர்மர் கூறும் காரணத்தை கேளுங்கள் படையெடுத்து சென்ற நாட்டில் நம் வீரர்களுக்கு வேண்டிய உணவுப் பொருளை சம்பாதிப்பது என்றால் அங்குள்ள குடிமக்களின் அதிருப்திக்கு உள்ளாக்க நேரிடுமாம் ஈழத்து அரச குலத்தாரோடு நமக்கு சண்டையை தவிர ஈழத்து மக்களோடு எவ்வித சண்டையும் இல்லையாம் ஆகையால் அவர்கள் எவ்விதத்திலும் கஷ்டப்படுத்த கூடாதாம் அரச குலத்தாருடன் போராடி வென்ற பிறகு மக்களின் மனமார்ந்த விருப்பத்துடன் ஆட்சி நடத்த வேண்டுமாம் ஆகையால் பணமும் உணவும் இங்கிருந்து அனுப்ப வேண்டுமாம் இச்சமயம் கூட்டத்தில் ஒருவர் படையெடுத்து சென்ற நாடுகளில் உள்ள ஜனங்களிடம் ஒன்றுமே கேட்க கூடாது அவர்களின் காலில் விழுந்து கும்பிட வேண்டும் என்ற யுத்த தர்மத்தை இதுவரை நாங்கள் கேட்டதே கிடையாது என்றார் விலையும் விபரீதத்தையும் கேளுங்கள் இரண்டு இலவசங்களும் சேர்ந்து செய்யும் காரியங்களினால் தஞ்சை தானிய பண்டாரமும் அடிக்கடி மிக குறைந்து போகின்றன உங்களுக்கெல்லாம் அதிக வரி போட்டு வசூலிக்கும் நிர்பந்தம் எனக்கு ஏற்படுகிறது இதற்காகத்தான் என்னை இறை அதிகாரியாக நியமித்திருக்கிறார்கள் சோழ நாட்டின் மேன்மையை முக்கியமே என்று நான் கருதுகிறாவிட்டால் எப்பொழுதோ இப்பதவியை விட்டு தொலைத்திருப்பேன் கூடவே கூடாது தங்கள் பதவியிலிருந்து எங்களுக்கெல்லாம் பெரிய பாதுகாப்பு இந்த முறைகேடான காரியங்களை பற்றி தாங்கள் மகாராஜாவிடம் சொல்லி பார்க்கவில்லையா சொல்லாமல் என்ன பல தடவை சொல்லியாகிவிட்டது ஒவ்வொரு தடவையும் பெரிய பிராட்டியிடம் கேளுங்கள் இளைய பிராட்டியிடம் கேளுங்கள் என்ற மறுமொழிதான் கிடைக்கிறது முன்னமே சொன்னேனே சுயமாக சிந்தை செய்யும் சக்தியே இல்லாமல் போய்விட்டது முக்கியமான காரியங்களில் நம்முடைய யோசனைகளை கேட்பதும் இல்லை அவருடைய பெரிய செம்பியன் மாதேவியின் வாக்குதான் அவருக்கு வேத வாக்கு அடுத்தபடியாக அவருடைய செல்வகுமாரி குந்தவை பிராட்டியிடம் யோசனை கேட்க சொல்கிறார் ராஜ்ய சேவையில் நரைத்துப் போன நானும் மற்ற அமைச்சர்களும் அந்த சின்னஞ்சிறு பெண்ணிடம் யோசனை கேட்பதற்கு போய் நிற்க வேண்டும் எப்படி இருக்கிறது கதை இந்த சோழசா ராஜ்யம் ஆரம்பமான காலத்திலிருந்து இப்படி ராஜ்ய காரியங்களில் பெண்கள் தலையிட்டதாக நாம் கேள்விப்பட்டதில்லை நீங்கள் எல்லோரும் ஒருமுகமாக சொன்னால் நான் இந்த ராஜாங்க பொறுப்பையும் வரி விதித்து பொக்கிசத்தை நிரப்பும் தொல்லையும் விட்டு விடுகிறேன் சொந்த ஊரோடு இருந்து விடுகிறேன் கூடாது கூடாது பழுவூர் தேவர் அப்படி எங்களை கைவிடக் அரும்பாடுபட்ட ஆயிரம் ஆயிரம் வீரர்கள் நாலு தலைமுறைகளாக தங்கள் ரத்தத்தை சிந்தி ஸ்தாபித்த சோழ சாம்ராஜ்யம் ஒரு நொடியில் சின்னாபின்னமாய் போய்விடும் என்றார் சம்புவரையர் அப்படியானால் இந்த நிலைமையில் என்ன செய்வது என்று நீங்கள்தான் எனக்கு யோசனை சொல்ல வேண்டும் என்றார் பழுவேட்டரையர்